Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 4 and Group 2 எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சீரீஸில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அலகு 2ல் கொடுத்துருக்கக்கூடிய பொருள் தருகை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொருள் தருகலை வகுப்பு 6லேருந்து வகுப்பு 12 வரைய உள்ள புது பாடப்புத்தகத்தில் கொடுத்தது எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா புது பாடப்புத்தகத்திலேயே நமக்கு பொருள் தருகன்னு கொடுக்காம லெசனுக்கு உள்ள அந்த மாதிரி எங்கேயாவது கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த இதை தான் நம்ம வந்து இல்லை புக் பேக்கில் அந்த மாதிரி கொடுத்துருக்கதை நம்ம அந்த பிற சொற்கள் அப்படிங்கிறதுல கொடுத்துருக்கோம். அண்ட் then advance தமிழில் உள்ளது உங்களுக்கு வந்துட்டு இதில் கவர் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 சொற்கள் வந்துட்டு இருக்கும். அது போக நமக்கு பழைய பாடப்புத்தகத்தோட பொருள் தருகவும் நம்ம பார்க்கணும். அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1200 கிட்ட வந்துட்டு நமக்கு அந்த பொருள் தருகை இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்துட்டு கண்டினியூவாக பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் இந்த பிற சொற்கள் பார்த்துட்டு பழைய பாடப்புத்தகத்தில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் வேர்ட்ஸையும் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? நீங்கள் இந்த வீடியோ சீரீஸை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then like பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தோணுது, அதாவது வீடியோ நல்லா இருக்குது இல்லை இந்த மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னா அதுக்கான கமெண்ட்டையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிற சொற்கள் இது வந்துட்டு சொல்லுக்கு இணையான பொருளை தேர்ந்தெடுத்தல் தான். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் நவமதி. நவமதி அப்படின்னா புதுமையான ஒளிமயமான அறிவு அப்படிங்கிறது பொருள். வசி அப்படின்னா உயர்ந்த, மகுடன் தலைவன், அடவி அப்படின்னா பெருகுதல், மதம் தவிர அப்படின்னா முனைப்பு நீங்க அப்படிங்கிறது பொருள். திரவியம் அப்படின்னா செல்வம், கருணை இரக்கம், அச்சம் பயம், ஆசை விருப்பம், நயவாமை அப்படின்னா விரும்பாமை, கேள்பு அப்படின்னா நன்மை, புரிசை அப்படின்னா மதில், சந்தப்பேலை அப்படின்னா சந்தனப்பெட்டி, பௌரி அப்படின்னா பெரும் பன்வகை, துகலம் அப்படின்னா பங்கு, புறவு அப்படின்னா சிறு காடு, அடிச்சுவடு அப்படின்னா காலடி குறி, அகராதி அப்படின்னா அகர வரிசைப்படுத்தி பொருள் காணக்கூடிய நூலை வந்து அகராதி அப்படின்னு சொல்கிறோம். தூவல் அப்படின்னா நீர்த்துளி, தாள் நாக்கு, உளுவை அப்படின்னா புலி, அகவுதல் அப்படின்னா அழைத்தல், ஏந்தலில் அப்படின்னா மிக்க அழகு, அனிமை சமீபம், மிரியல் அப்படின்னா மிளகு, அதசி அப்படின்னா சணல், வருந்தனை அப்படின்னா பெருகுதல் அப்படிங்கிறது பொருள். அடுத்ததாக பார்த்தோம்னா மதுர கவினா இலக்கண முறைப்படி கவிதை இயற்றுபவர், அமுதமுறை பாடும் கவி அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இனிய கவி அப்படின்னு இல்லைன்னா சொல்லலாம். இலக்கண முறைப்படி கவிதை இயற்றுபவர் வந்துட்டு பாடக்கூடிய பாடலை வந்துட்டு மதுரை கவின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா இனிய கவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து சித்திரக்கவி அப்படின்னா இறைக்கவி அப்படின்னு அவரை வந்துட்டு சொல்கிறாங்க. 21 நயங்களோடு கவிதை எழுதுறவங்களை நம்ம வந்துட்டு சித்திரக்கவின்னு சொல்கிறோம். ஸோ மதுரகவி அப்படிங்கிறது ஒரு விதமான கவிஞரை தான் குறிக்கும். அந்த கவிஞர் வந்து இலக்கண முறைப்படி கவிதை எழுதுவார். ஸோ அவரை குறிக்கக்கூடிய வார்த்தை மதுரகவி. சித்திரக்கவிங்கிறது 21 நயங்களோடு கவிதை ஏற்றுவங்களை சித்திரக்கவின்னு சொல்கிறோம். வித்தாரக்கவி அப்படின்னா இறை நயங்களில் கவிதை இயற்றுபவர், விரித்து கவிதை இயற்றுபவரை வித்தாரக்கவி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததா குணத்தரன் அப்படின்னா முனிவரை வந்துட்டு குறிக்குது, இல்லைன்னா நற்குணம் உள்ளவன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து பழனம் அப்படின்னா வயல், மனை அப்படின்னா வீடு கட்டுவதற்குரிய இடத்தை வந்துட்டு மனை அப்படின்னு சொல்கிறோம். களிப்பு அப்படின்னா மன மகிழ்ச்சி, புலை அப்படின்னா துளை, புலைக்கடை அப்படின்னா நீர் ஓடக்கூடிய துளையுள்ள இடத்தை புலைக்கடை அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணீர், தன்மை பொருந்திய நீரை தண்ணீர் அப்படின்னு சொல்கிறோம். பொன் அப்படின்னா பரி. அடுத்து வந்துட்டு வேடர்கள் அப்படின்னா சொல் விளம்பி அப்படின்னு சொல்லலாம். புழல்காய் அப்படிங்கிறது உள் துளையுடைய காயை வந்துட்டு புழல்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு வியல் அப்படின்னா என்னென்னா அகல பொருளுடையது வியல், புல் துளை வியல் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் கமெண்ட்ல வந்துட்டு பின் பண்ணி வைக்கிறேன். அடுத்ததாக வியன் உலகம் அப்படின்னா அகன்ற பெரிய உலகம், இதை வந்துட்டு வியன் உலகம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்துட்டு அமர்தல் அப்படின்னா பொருந்துதல், அமர் அப்படின்னா போர் செய்தல் அப்படிங்கிறது பொருள். அமர் அப்படின்னா போர், ஓகேவா, போர் செய்தல். அமர்க்களம் அப்படின்னா போர் நிகழக்கூடிய இடத்தை அமர்க்களம்னு சொல்கிறோம். மலைநாடு அப்படின்னா சாரல் நாடு. தம்பி அப்படின்னா தன் பின் பிறந்தவனை தம்பி அப்படின்னும், தம்முன் அப்படின்னா தன் முன் பிறந்தவனை தன்முன் அப்படின்னு சொல்றாங்க. புடல் அப்படிங்கிறது புடலங்காயை குறிக்கக்கூடிய வார்த்தை, ஓகேவா. இப்போ நம்ம பழைய பாட புத்தகத்துல உள்ள குறிப்புகளை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர், அகத்துறுப்பு அப்படின்னா மனத்தின் உறுப்பு அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா அன்புன்னு சொல்லலாம். காதல் புதல்வர் அப்படின்னா அன்பு மக்கள், ஈரம் அப்படின்னாலும் அன்பு, காதல் அப்படின்னாலும் அன்பு தான். அருத்தியன் அப்படின்னா அன்பு உடையவன் அப்படிங்கிறது பொருள். அன்பில்லது அப்படின்னா அன்பிலது அப்படிங்கிறது அன்பில்லாத உயிர்களை அன்பிலது அப்படின்னு சொல்றோம். அன்பகத்து இல்லா அப்படின்னா அன்பு உள்ளத்தில் இல்லாதது, ஓகேவா. அன்பு உள்ளத்துல அன்பே இல்லை அப்படின்னா அன்பகத்து இல்லான்னு சொல்றாங்க. மரம் அப்படின்னா வீரம், கருணை வீரம், இந்த ரெண்டுக்குமே அன்பு அப்படிங்கிறது தான் அடிப்படையான பொருளா வந்துட்டு இருக்கு. பரிவாய் அப்படின்னா அன்பாய், புன்கணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகக்கூடிய கண்ணீரை புன்கணீர் அப்படின்னு சொல்றோம். வெய்ய வினை அப்படின்னா துன்பம் தரக்கூடிய செயலை வெய்ய வினை அப்படின்னு சொல்றோம். துன்புருவும் அப்படின்னா துன்பம் தரும் அப்படிங்கிறது பொருள். சூளுலை அப்படின்னா கருவை தாங்கக்கூடிய துன்பத்தை சூளுலை அப்படின்னு சொல்றாங்க. சிறுமை, அல்லல், இடுக்கண், இன்னல், இடும்பை, புன்கண், இடர், துன்பு, நடலை, நோய், அறந்தை, இது எல்லாமே துன்பம் அப்படிங்கிற பொருளை தரக்கூடிய வேறு சொற்கள், ஓகேவா. அடுத்து இது வந்துட்டு நம்ம வந்து இந்த ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள் இல்லைன்னா பல பொருள் தரக்கூடிய ஒரு சொற்கள், ஸோ அந்த மாதிரி இதுலையும் நீங்கள் இதை வந்துட்டு எடுத்து படிச்சுக்கணும். சூழ்வினை அப்படின்னா உண்டாகும் வறுமை துன்பம், வறுமையினால ஏற்படக்கூடிய துன்பமை நம்ம சூழ்வினை அப்படின்னு சொல்றோம்.
அடுத்து வந்துட்டு பலபாடு அப்படின்னா பல துன்பம் அப்படிங்கிறது பொருள். உறாமை அப்படின்னா துன்பம் வராமல் அப்படிங்கிறது. நோய் அப்படின்னா வருத்தம், துன்பம், பிணி, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்துட்டு இருக்கு நோய் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு. படர் அப்படின்னா துன்பம், அதாவது காதல் நோயை வந்துட்டு படர் அப்படின்னு சொல்றாங்க. ஆறுயிர் அப்படின்னா அருமையான உயிர். மண்ணுயிர் அப்படின்னா நிலை பெற்ற உயிர். கண்ணோட்டம் அப்படின்னா உயிர்களிடத்துள்ள இரக்கத்தை கண்ணோட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ரட்சணிய யாத்திரிகம் அப்படிங்கிறது உயிர் தன்னை காக்க வேண்டி அப்படிங்கிறது பொருளாக கொடுத்துருக்காங்க. செகுத்திடுவது அப்படின்னா உயிர் வதை செய்வதை செகுத்திடுவது அப்படின்னு சொல்றோம். பிரம்மதேவன் அப்படிங்கிறது உயிர்களை படைக்கக்கூடிய கடவுளை தான் நம்ம பிரம்மதேவன் அப்படின்னு சொல்றோம். உயிர்மை அப்படின்னா உயிர் போன்று முதன்மையான பண்பு அப்படின்னு சொல்லி பொருள். ஜீவகாருண்யம் அப்படின்னா உயிர்களிடத்துல கருணை காட்டுதலை ஜீவகாருண்யம் சொல்றோம். ஜீவன் அப்படின்னா உயிர். ஆர்வம், அமர், காதல், வேட்கை, நசை இது எல்லாமே என்னன்னா நமக்கு விருப்பம் அப்படிங்கிற ஒரு பொருளை தான் கொடுக்குது. காமத்தி அப்படின்னா காமம் எனும் கொடிய விருப்பம் அப்படிங்கிறது பொருள். ஸோ அடுத்து 30, 32. வெஃகல் அப்படின்னா பெரு விருப்பம் அப்படிங்கிறது பொருள். தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த. புறம் அப்படின்னா சிறந்த ஊர்களை குறிக்கிறதுக்கு புறம், இந்த காஞ்சிபுரம் இந்த மாதிரி நிறைய புறம் அப்படின்னு சொல்லிட்டு முடியும் ஊர் பேர்லாம். சிறந்த ஊர்களை குறிக்கிறதுக்காக புறம் அப்படிங்கிறத சேர்த்திருக்காங்க. சிறந்தன்று அப்படின்னா சிறந்தது அப்படிங்கிறது பொருள். விழுச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம். சீர்த்த அல்லது ஒன் அப்படிங்கிறது சிறந்த அப்படிங்கிற பொருளை தருது. தலை அப்படின்னாலும் சிறந்த பண்பு. ஒன்பொருள் அப்படின்னா சிறந்த பொருள் அப்படிங்கிறது பொருள். அடுத்து ஆய் அப்படின்னா ஆய்ந்தெடுத்த இல்லைன்னா சிறந்த அப்படின்னு சொல்லலாம். மாரத வீரர் அப்படின்னா சிறந்த தேர் வீரர்களை மாரத வீரர் அப்படின்னு சொல்றோம். மாமுனிவர் அப்படின்னா தவத்தில் சிறந்த முனிவர்களை மாமுனிவர் அப்படின்னு சொல்றாங்க. திரு, மாடு, பேரு, ஆக்கம், பொருள், நிதி இது எல்லாமே செல்வம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்துட்டு குறிக்குது. தேட்ட இட அப்படின்னா செல்வம் திரட்ட அப்படிங்கிறது பொருள். செவிச்செல்வம் அப்படின்னா கேள்வி செல்வம். திருத்தக்க அப்படின்னா செல்வம் நிலைத்த அப்படிங்கிறது பொருள். இருநிதி அப்படின்னா மிகுந்த செல்வம்ங்கிறது பொருள். நாணலம் என்னும் நலன் அப்படின்னா பேச்சு வன்மை என்னும் செல்வம். ஓகேவா, நல்லா பேசக்கூடியவங்க சொல்லலாம். ஞாலம், வையம், புவி, புவனம், வையகம், ஊழி, தரணி, செகம், குவலயம் இது எல்லாமே உலகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. மாயிரு ஞாலம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம் அப்படிங்கிறது பொருள். ஓகேவா, ஸோ இதில் ஒரு 50 வேர்டு, அதில் ஒரு 50 வேர்டு பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த வீடியோவில் ரிமைனிங் இருக்கக்கூடியதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்டையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த சீரீஸை வந்துட்டு பார்த்துட்டே இருக்கலாம். Thank you.